ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, நம்ம தாய் மீது சின்ன வயசுல நமக்கு கோபம் வரும். ஒரு தாய்க்கும் தன் குழந்தைகள் மேலே கோபம் வருவதை விட பிள்ளைகளுக்கே அதிகமாக வரும். ஏன் தெரியுமா? தாய்க்கு கோபம் வருவது ஒரு வினாடி தான். பசங்க செய்கிற குறும்புகளுக்கு கோபப்படுவார், உடனே மறந்து விடுவாள். காலையிலே எழுந்ததிலிருந்து ஒரு தாய், உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, 8:30 மணிக்கெல்லாம் காலேஜ் பஸ் வந்துடும், எழுந்து ரெடியாக சொன்னால் தூங்கிக்கிட்டு தான் இருப்பேன். 18 வயசு வந்தது, இப்போ கூட தலைவாரி ஜடை போடுறது தெரியல. வாரா வாரம் தலை குளிக்க மாட்டேன். அந்த தலையை பார், எப்படி வேர்வை நாத்தம் அடிக்கிறது என்று தலை மேலே ஒரு போடு போட்டு பின்னாலே நின்று கொண்டு விறுவிறுவென்று தலை சீவி ஜடை போட்டு பூ வைத்து விடுவாள் தாய். அந்த பொண்ணுக்கு உடனே கோபம் தலைக்கேறும். எனக்கு ஒன்றும் டிஃபன் தேவையில்லை, டைம் ஆகிடுச்சு, நான் காலேஜ் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன் என்று கேரேஜ் மட்டும் எடுத்துட்டு வா என்று சொல்லுவா. சும்மா இரு, கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா வயிற்றுல பசியாக இருக்குன்னு சொல்லுவேன். உங்கள் அப்பன் மாதிரி வயிற்றுல எரியுது அன்பு. உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் இது ஒரு இதாகி போச்சுன்னு கபகபன் சாதத்தில் தயிர் ஊற்றி, சாதத்தை நானே ஊட்டி விடுறேன், நீ கேரியர் ரெடி பண்ணிக்கோ என்று கபபன்னு வாயில் ஊட்டி விடுவா தாய். அதனால் திட்டினாலும் பிள்ளை பசி அறிந்தவள் தாய் ஒன்றுதான். சோறூட்டுவதும் தாய்தான், தாய்தான் சர்வதேவதை. அதனால் குழந்தைகளே, தாயை போன்ற ஒரு தெய்வம் இந்த உலகத்திலேயே இல்லை. அதை உணர வேண்டும் என்றால் பெண்ணே, நீ தாயாக வேண்டும். அப்போதான் தாயினுடைய மதிப்பு தெரியும். இந்த வயசிலே உனக்கு தெரியாது. கேட்டீங்கள் அல்லவா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, வணக்கம்.